கர்நாடகாவில் பெரியவா யாத்திரை போயிருந்த சமயம் ஒரு நதியில் நீராட வேண்டி இருந்தது. காலம்பர நதியில் நீராடிட்டு மற்ற விஷயங்கள்லாம் பெரியவா பண்ணுவார். ஆனால் அன்னைக்குன்னு அந்த நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருந்தது. எல்லோரும் சொன்னாங்க பெரியவாட்ட, பெரியவா கிணத்துல தண்ணி இறைச்சி அதில் நீராடலாம் பெரியவா, நதியில் போய் நீராடணும் அப்படின்னா வெள்ளம் பயங்கரமாக வருது, அதனால் நமக்கான தோதுவான இடம் கிடைக்காது பெரியவா, ரிஸ்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கிட்ட எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் பெரியவா அது எதையும் காதில் வாங்கிக்கவே இல்லை. அவர் நதியில் நீராட கிளம்பி போகிறார். எல்லோரும் பின்னாடியே போகிறாங்க. வெள்ளம் அதிகமாக வந்துன்னு இருக்கு. பெரியவாளை தடுக்கிறாங்க. பெரியவா எதுவும் பேசாமல் அந்த தண்ணி உள்ளே இறங்குறார். இறங்குனா தன்னுடைய தண்டம் எப்பயுமே பெரியவா வச்சிருப்பார், அதை கீழே வைக்க மாட்டாங்க. இந்த தண்டம் தான் இந்த மாதிரியான சன்னியாசிகளுக்கும் துறவிகளுக்கும் பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தண்டத்தை அந்த நீரில் குத்துன மாதிரி வச்சுட்டு அதில் அந்த நதியினுடைய நீர் எடுத்து அபிஷேகம் பண்ணுறார். சில மந்திரங்களை பெரியவா உச்சரிக்கிறார். எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. தண்டத்தை அபிஷேகம் பண்ணி இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. பெரியவா எதுக்காக அதை பண்றார் அப்படின்னு ஆச்சரியமா எல்லோரும் நின்று பார்த்துட்டு இருக்கா. தண்டத்தை அபிஷேகம் பண்ணி முடிச்ச உடனே தண்டத்தை ஒரு பாறை மேலே வைக்கிறார் பெரியவா. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடின்னு இருக்கு. அந்த தண்டத்தை எந்த நீரும் கொண்டு போகலை. தண்ணி அவ்வளோ வேகமாக அடிச்சுட்டு வந்தும் அந்த தண்டத்தை தள்ளி விடலை. அந்த தண்டம் வச்ச இடத்துல தண்ணியுடைய ஃபோர்ஸ் அப்படியே குறைஞ்சிருச்சு.